So ஃபுல்லாக கிட்ஸ் ஒரு பக்கம் இருக்காங்க அப்படின்னா இது உங்களை மையப்படுத்தின ஒரு ஷோ, சரியா? முதல்ல நான் கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன், ஓகே?
பாடும் பாடி தொலையும்.
ஒரு பெண் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க இளமை பருவத்தில் எல்லாத்துக்கும் எஸ் சொல்லக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. இப்படி எல்லாத்துக்கும் எஸ் சொல்லி ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் திருமணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நோ சொல்ல ஆரம்பிப்பாங்க குழந்தைகள்கிட்ட.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது?
அம்மா அப்பா அடிக்கடி இப்போ நோலாம் சொல்றாங்க இல்லையா? எது கேட்டாலும் நோ சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாவா இல்லையா?
ஆமா.
எப்படி சொல்றாங்க அந்த நோவை?
முடியாது.
முடியாதுங்கள இருக்க முடியெல்லாம் ஆடும் போல் இருக்கு.
என்ன கலாச்சிட்டாராமா?
சும்மா காமெடி பண்ண கோச்சுக்காதீங்க.
நோ.
எப்படி சொல்றாப்ல?
நோ.
நோ
நோ. சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
வாய் நோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், ஆளே நோ சொல்றது நோ.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
வேற எப்படி சொல்லுவாங்க?
இல்ல.
எப்படி சொல்லுவாங்க?
இல்ல.
இல்ல.
இல்ல முடியாது.
இல்ல. நீங்க குணமா சொல்ல மாட்டீங்களா?
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
திட்டாம அடிக்காம குணமா வாயில சொல்லணும்.
குணமா வாயில சொல்லணும்.
இந்த பார்டர் தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
ஜித்தேஷ் முடியாது.
ஜித்தேஷ் முடியாது, என்னால முடியாத அளவு கூட எனக்கு டைம் இல்ல.
ஜித்தேஷ் முடியாது, ஒழுங்கா இங்க இருந்து ஓடி போயிடு. அப்படி
அப்பா நீங்க சொல்றது இன்னும் கொலவெறியா இருக்கேங்க, கண்ணுக்கெல்லாம் வெளியில வருதுங்க.
இருக்குல்ல, இல்லன்னா அரிசி கடை நடத்த முடியுமா?
கவிஷ் என்னால முடியாது. திலோ என்னால முடியாது.
திலோ என்னால முடியாது. ரெண்டு பேரும் ஒரே வீடா? பிள்ளைகளை பாரபட்சம் இல்லாம வளர்க்க கூடாதுன்னு சொன்னது உண்மைதான். ஆனா அதுக்காண்டி ஒரே டோன்ல ரெண்டு பேருக்கு நோ சொல்றது சிறப்பு.
Thank you thank you thank you.
நிறைய எதுக்கு அம்மா எல்லாம் நோ சொல்றாங்க, அப்பா நோ சொல்றாங்க, எதுக்கு நோ சொல்றது உங்களுக்கு பிடிக்கல?
வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சுட்டு இருக்காங்க.
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா?
ஸ்ட்ரீட்ல தான் கார்னர், வண்டிங்க திரும்புற இடம்னால நான் வெளியே விட மாட்டேன் சார். சேஃப் இல்லாதனால சேஃப் இல்லாதனால வெளியே விட மாட்டேன்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
கிளே வாங்கி தராதனால எனக்கு பிடிக்கல.
கிளேக்கு நோ சொல்றது பிடிக்கல.
கெமிக்கல் இருக்கிறதுனால அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு பதில் சப்பாத்தி மாவு கொடுக்குறோம் நாங்க, அவ்வளவுதான்.
சப்பாத்தி மாவு எப்படி கிளே ஆகும்?
வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாவில இருக்கு பாருங்கப்பா.
My parents won't let me to buy lot of junk food or um, snacks. My parents won't let me to buy lot of junk food or um, snacks.
Tamil வருமா உனக்கு ஓரளவு?
எனக்கு தமிழ் தெரியாது.
ஓ, இப்ப தமிழ்ல தானே பேசுன?
இந்த ஒரே ஒரு வாக்கியம் மட்டும் தான் தமிழ்ல தெரியும்.
ஓ, சிஸ்டராவா?
Yes.
சரி, நீ பாடு.
Yeah.
Ah.
Light it up like dynamite, cause I ha ha in a stars tonight.
நிறுத்து நிறுத்துங்க. ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் பேசுறீங்களே, எனக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு ஒரு வார்த்தை கேக்குறது இல்லையா? நான் இருக்கிற இடத்துல தமிழே பேச முடியாம கிடக்கிறேன், நீங்க பாட்டு டச்சு பிடிச்சு என்ன அர்த்தம்?
பட் சும்மா ரெண்டு பேரும் அழகா தமிழ் பேசுறீங்க, ஆனா பசங்க ரெண்டு பேரும் இங்கிலீஷே பேசுறாங்களா? அது
இல்ல சார், நாங்க வந்து இப்போ ஒரு செவன் டு எயிட் இயர்ஸ் வந்து அப்ராட்ல இருந்தோம் சார். அதுக்காக தான் சார் வந்தோம்.
பிள்ளைங்க தமிழ்லாம் படிக்கணும் தான் வந்திருக்கீங்க.
ஆமாமா சார்.
Very good man.
உங்களுடைய நல்லெண்ணத்திற்கு எனது நன்றி.
நான் ஒரு ஒரு ஃபேமிலி பொம்மை வரைஞ்சேன். அதுல எங்க அம்மா, எங்க அப்பா, என் தம்பி, நானு. அதுக்கு ஒன்னும் சொல்லல.
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
அத வண்டலூர் ஜூல பாக்குற மிருகம் மாதிரி இருக்கும் சார் அந்த பொம்மைங்கெல்லாம் பார்த்தா.
பாஸ் அப்படி பேசாதீங்க பாஸ் முதல்ல.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார்.
நான் வந்து எங்க அப்பாவை ஹீரோன்னு நினைச்சிருக்கேன்.
அப்படியாம்மா, ரொம்ப நன்றிம்மா.
என்னோட ட்ரீமே எங்க அப்பா தான்.
Is it?
Is it?
ஆனா எங்க அப்பாவே இந்த மாதிரி சொன்னா எனக்கு மனசு அப்படியே ஒரு மாதிரி ஆயிருது.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
ஆனா எங்க அப்பாவே இந்த மாதிரி சொன்னா எனக்கு மனசு அப்படியே ஒரு மாதிரி ஆயிருது.
அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஸ்லீப்பிங் அப்படி இல்லைன்னா ஈட்டிங், அதுக்கு மட்டும் தான் எஸ் சொல்வாங்க. மித்ததுக்கு எல்லாமே நோ நோ நோ.
மொத்தம்
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
Chocolate no, ice cream no, phone no, T V நோண்டக்கூடாது. எதுக்குமே நான் சொல்ல மாட்டேன்.
அவ்வளவு எதுக்குமே நோ.
கொடுமைப்படுத்துற தாய் எங்கதான் பாக்குறேன். இந்த மங்கையர்க்கரசிய மறக்க முடியுமா? உன்னையெல்லாம் அடிக்கவே இல்ல அலற.
வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போகையில அங்க பார்க்காத இங்க பார்க்காத கீழே பார்த்து வா அங்க பார்த்து வான்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
இது டூ மச், இது டூ டூ மச்.
ஏதாவது நான் ப்ராஜெக்ட் செஞ்சு மம்மிட்ட கொடுப்பேன் கிஃப்டா, அதை கிழிச்சு போட்டுருவாங்க. அதை
என்ன அழுக,
என்னால முடியலடா.
பாத்தீங்களா சார், பாத்தீங்களா?
இல்லைங்க சார், அவங்க வந்து அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான் ஏதாவது டிராயிங் பண்ணி I love you daddy அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஏட்டியா பொறாம
லைட்டா.
சோ அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் கிழிச்சிருவேன்.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
அவளை இரிட்டேட் பண்ணி பாக்குறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
அது நாங்க பார்த்தோம்.
அதுக்காக ஒரு பொருளை கிழிச்சு போடலாமா?
Sorry Shruthika, sorry.
Sorry.
என்ன சாரி பாவட அன்றாரு இருக்குது.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், அம்மாட்டையும் அப்பாட்டையும் என்ன வேணாலும் நீங்க கேட்கலாம். அவங்க எஸ்ஸா நோவான்னு அவங்க உங்களுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க.
செப்பு பாத்திரங்களா வாங்கி சமைக்கணும்னு ஆசை.
நோ. ஆஹா, இப்ப தெரியுது ஏன் I love you அம்மான்னு ஒரு லெட்டர் வரலேன்னு.
அடடடடடா, இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
டிவிக்கு மேக்கப் பண்றேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கண்மையெல்லாம் ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டேன் அப்படிங்க. அதை மறைக்கணுங்கிறதுக்காக அவங்களுடைய டிஷர்ட் எடுத்துட்டு போய் அதை ஃபுல்லா தொடச்சிட்டேன் அப்படிங்க.
அது எப்படி டிவிக்கு மேக்கப் போட்டு டிஷர்ட்லாம் வச்சு தொடச்சிருக்கீங்க?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
அவங்க கம்ப்ளைண்ட் சொன்னா அமைதியாயிருவாங்க, பேசவே மாட்டாங்க.
நீ டிவிக்கு மேக்கப் போட்டியா இல்லையா?
வாய் திறந்து பேச மாட்டியா நீ?
இல்ல பேசுவேன். இன்னைக்கு வந்து மௌனம் வரதான், யார்ட்டையும் பேசுறது இல்ல.
ரொம்ப நாளா ஃபெவிகால் கன்னுன்னு ஒன்று கேட்டிருந்தேன், ஆனா அது ரொம்ப விலைய.
என்னது Fevicol?
Gun.
Yes or no?
No தான் சார்.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
Clay.
No no okay.
அதுக்கு பதில் வேற எதுனா ஆல்டர்னேட் கேளு.
நத்திங்.
ஏன் ஒய் ஏன் அப்செட் ஆகுறீங்க?
சரி சரி
சரி ஓகே. எஸ் நான் வாங்கி தரேன்.
எஸ்ன்ட்டாங்க.
ஷோ முடிஞ்சு போகும்போதே வாங்கி கொடுத்துறேன். ஓகே
ஹாப்பியா?
குமுதா ஹாப்பி. மேடம் உங்க ஹாப்பி இல்ல, குமுதா ஹாப்பி.
நான் ஓட்டுற மாதிரி ஒரு குட்டி ஆரஞ்சு கலர் கார் வேணும்.
அது அவனுக்கு சேஃபா இருக்காது. அதாவது நம்மளே காசு கொடுத்து வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அதுக்கு முன்னாடியே பார்த்துட்டே இருக்கணும்.
அப்பா உங்களுக்கு ஓகேவா?
எனக்கு ஓகேப்பா.
அவருக்கு ஓகே, ஏன்னா அவர் தூக்க போறது இல்லைல்ல.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்போ ஒரு சின்ன கேம். இங்க வந்து கொஞ்சம் டாய்லாம் இருக்கு, இதெல்லாம் உண்மையானதுன்னு நினைச்சுக்கலாம். உங்க அம்மாவோ அப்பாவோ இங்க வருவாங்க, வந்து நோ சொல்லுவாங்க. நீங்க அவங்கள கன்வின்ஸ் பண்ணி எஸ் சொல்ல வைக்கணும்.
நல்லா இருக்க.
சாக்லேட் சாப்பிடக்கூடாது, ஜங்க் ஃபுட்ஸ்.
எனக்கு வேணாம்.
எதுக்கு வேணும்னு சொல்லு.
சாப்பிட.
சாப்பிட்றதுக்கு தான், அது ஜங்க் ஃபுட்னு சொல்லியிருக்கேன்ல, சாப்பிடக்கூடாதுன்ட்டு. ஏற்கனவே ஃப்ரண்ட்ல ரெண்டு பல்லு அவுட்டு. ரொம்ப அழாத, எடுத்துக்கோ. ஒன் டைம் தான்.
கடைசியில் ஒரு ரியாக்ஷன் கொடுத்து என்ன பண்ண? அம்மாட்ட கெஞ்சி பார்த்த.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
I want this burger.
No.
Please.
No. Okay, take it.
Phone இப்படி பார்த்து பார்த்து ஓல்ட் மேன் மாதிரி இப்படி ஆயிடுவீங்க.
இல்ல, நான் இப்படி லீன் பண்ணி அதை வாட்ச் பண்ணிட்டு.
லீன் பண்ணி இப்படி வாட்ச் பண்ணுவீங்களா?
அண்ணே, அடுத்து என்னென்ன பண்ணலாம்?
அடுத்து என்ன பண்றது? ஒரே அட்டம்ப்ட்ல ஐம்பது பேர்ல அடிச்சு ரிட்டையர் ஆக்கி விட்டான். இனி அடி வாங்க ஆள் தேவைன்னு பேப்பர்ல விளம்பரம் தான் கொடுக்கணும்.
ப்ளீஸ்.
நோ பட்டுக்குட்டி.
சரிங்க பாருங்க, இப்படி எல்லாம் பண்ணா யாராவது கொடுப்பாங்கன்னு சொன்னாங்களா?
கரெக்டா கட்டுவிட்டா.
வாட்ச்
நிறைய வாட்ச் வாங்கி கொடுத்துருக்கேன்.
இப்போ வாங்கிட்டாமா ப்ளீஸ். மாமா ப்ளீஸ் வாங்கிட்டாயா அண்ணாக்கு?
என்ன அது வாங்கிட்டா கூட.
பாப்பா நீ தொப்புளுக்கு சப்போர்ட்டா போ, அடுப்பத்த வை.
நான் கோமா வாங்கி தரலன்னு சொல்றேன், நீ என்ன பண்ணுவ?
நான் எடுத்து அண்ணன் பேர ஓடிடுவோம்.
ஓடிடுவீங்களா?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஸ்டார்டிங்ல அவ வீடியோ எடுப்பா, அவளே பேசுவா, டான்ஸ் பண்ணுவா. எங்களுக்குமே அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இவ்ளோ டேலண்ட் இருக்கு பாப்பாக்கு அப்படின்னு நாங்க அது மூலியமா தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சார் ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கே.
நம்ம கூட சேர்ந்து பேசுறதுக்காக ஒரு mom and artist, television personality Archana is here. வணக்கம் அர்ச்சனா.
மகாபிரபு நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
இப்ப நான் சொன்னேன்னா என்ன வீட்டுல சம்மடி அடிப்பா ஜாரா. ஜாராக்கு வந்து பதினாலு வயசு ஆக போகுது இந்த மே வந்தா. அவ இன்னும் விரல் சப்பிட்டு தான் தூங்குவா.
ஐயோ,
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்க அப்பா கிட்ட கேக்குறதுக்கு பயந்தீங்கல்ல, அது என்ன காரணம்?
அவர் மரியாதை தான்.
அது உங்க பையனுக்கு உங்க மேல இல்லையா?
அவ்வளவுதான்.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
நீங்க எந்த விஷயத்துக்காக உங்க அம்மா அப்பாட்ட நோ சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
மம்மி நிறைய நகம் அப்படியே வச்சிருக்காங்க.
நகம் வச்சிட்டே இருக்காங்க.
அது பேட் ஹேபிட்.
குணமா சொல்லல வெட்ட மாட்டீங்களா?
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
எங்க அப்பா வந்து காரு பைக் எதுவுமே ஓட்டக்கூடாது.
No for car and bike. Why?
என்ன மட்டும் ஓட்ட விட மாட்டாங்க, அவங்க மட்டும் எப்படி ஓட்டுறாங்க?
ஆனா ஒன்றா உன்னை வச்சுக்கிறது ரொம்ப சிரமம்டா.
இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான் கோயில்ல. பேச.
எப்பயும் அம்மா அப்பா மட்டும் பைக்ல போறாங்க, பைக்ல போறாங்க.
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
நான் மட்டும் கூட்டு போறாங்க மாட்றாங்க. எப்பயும் இல்லைன்னா தூங்க தான் சொல்றாங்க. மம்மி அப்பா தனியா கடைக்கு கூட்டிட்டு போறாரு.
எங்க கடைக்கு தானே கூட்டிட்டு போனார். கடைக்கு தானே போனீங்க, புள்ளைய கூட்டிட்டு போக வேண்டியதானே?
இப்ப கடைசில subscriber yoga.
Subscriber yoga.
Left காலை தூக்கு.
லெஃப்ட் காலை தூக்கணுமா?
அப்படியே ரைட் காலை சேர்த்து தூக்கு.
ரைட் எப்படி தூக்குறது?
தூக்கணும். அதான் சப்ஸ்கிரைபர் யோகா.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணு.